ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம பட்டாணி சால்னா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம டிஃபன் ஏதாவது ஒன்று செஞ்சிடும், பட் சைடிஷ் என்ன செய்கிறது அப்படின்னு யோசிக்கும் போது தான் நமக்கு எப்பவும் போல் சாம்பார், சட்னி, குருமா மட்டுமே செஞ்சிட்ருப்போம். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் இந்த சால்னா ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சால்னா வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ஈவன் பரோட்டாவுக்கு கூட சூப்பராக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப சாப்பிட்லான்னு தோணும். அந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் சிம்பிளாகவும் செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 100 கிராம் க்ரீன் பீன்ஸ் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேங்க. 2 பெரிய சைஸ் வெங்காயம், 2 தக்காளி, 3 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, திருவண தேங்காய் அரை கப் எடுத்துக்கோங்க. கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. 3 பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. சால்னாக்கு வந்து அந்த சோம்பு தான் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து நிறம் மாறக்கூடாது. இது வந்து டக்குன்னு கருகிரும். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கன்னா டக்குன்னு கருகிரும். நீங்கள் ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா மணம் வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. 1 to 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாதி வேக வரைக்கும் நல்லா வேக விட்டுருங்க. இந்த சால்னாவில் வந்து நான் பட்டாணி மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பட்டாணிக்கு பதிலாக நீங்கள் வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம், இல்லை சோயா சங்க் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த சால்னா வந்து நல்லாயிருக்கும். இதில் வந்து எந்த ஒரு மசாலாவும் நம்ம சேர்த்துலைங்க. நம்ம அதுக்கு பதிலாக தான் பட்டை கிராம்பெல்லாம் சேர்த்துருக்கோம். ஸோ மணம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணியிலேயே வந்து இந்த மசாலாவோட வெங்காயம் தக்காளி நல்லா கொதித்து வெந்து வரணுங்க. இது நல்லா வெந்து கொஞ்சம் ட்ரை ஆகி வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த தண்ணியெல்லாம் வந்து நல்லா அப்படியே ட்ரை ஆகட்டும். இந்த அளவுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து நல்லா ஆற வச்சு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதை நம்ம அரைக்கும் போது நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து நம்ம வறுத்து எடுக்க வேணாம், அப்படியே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து சால்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சால்னா தாளிச்சிக்கலாங்க. நான் வந்து ஒரு குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். 2 பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு, 3 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டாணி சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து நல்லா திக்காக இருக்கும். சால்னா வந்து இந்த மாதிரி திக்காக இருந்தால் கண்டிப்பாக நல்லா இருக்காது. இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துணுங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம எதில் அரைச்சோமோ அதுலேயே 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து ஊற்றிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே நான் வந்து மல்லி இலை சேர்த்துருக்கேன்.
இப்போ மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்திங்கன்னா நமக்கு வந்து சால்னா ரெடி ஆயிரும். பார்த்திங்கன்னா தெரியும், அந்த கலர் டெக்ஸ்சர் எல்லாமே வந்து நமக்கு கடையில் வாங்குகிற சால்னா மாதிரியே இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி மட்டும் கம்மியாக வச்சுக்கோங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி ஜாஸ்தியாக வச்சுக்கோங்க. நான் 2 லெவலுக்கு இல்லாமல் மீடியமாக வச்சுருக்கேன். இது வந்து சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.